வாழ்வில் நீ நினைக்கும் வரத்தினை பெறப் போகிறாய். வரத்தை பெறப்போகும் வாக்கை நீ கேட்கும்போது அதிர்ஷ்டத்தின் உற்சாகத்தால் மகிழ்வுடன் இருக்கப் போகிறாய். உன் வாழ்வில் புயல் வந்த திசை மறைந்து வளமான வாசல் திறக்கப் போகிறது. உன் மனம் எப்படி இருக்கப் போகிறது என்று சற்று சிந்தித்துப் பார். இனி உன் வாழ்வில் சரிவே இருக்கப் போவதில்லை. வாழ்வில் ஏற்றம் பெற்று வளமுடன் இருக்கப் போகிறாய். ஓம் முருகா போற்றி. சுழன்றடிக்கும் காற்று இல்லாத பொழுது சிறிய அளவு சூடம் கூட எரியும். காற்று வேகமாக அடிக்கும் பொழுது எரியக்கூடிய அளவு சூடம் இருந்தாலும் அணைந்துவிடும். அதுபோல நெருக்கடியும் துன்பங்களும் இல்லாத பொழுது வேலையின் அளவு குறைந்தாலும் ஆபத்து வந்துவிடாது. நெருக்கடி நிறைந்துள்ள போது கடுமையாக உழைத்தால் தான் மீள முடியும். உன் வாழ்க்கையில் நீ கடுமையாக உழைக்கிறாய். நிச்சயம் நீ முன்னேறுவாய். நம்பிக்கையோடு இரு. உனக்கு தேவையான சக்திகளை அளிப்பவன் நானே. நீ எதையும் மனதில் போட்டு குழப்புதல் வீணே. சில காரியங்களை நீ கொஞ்சம் பொறுமையாக இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சிக்க வேண்டும். அவசரத்தாலும் பதட்டத்தாலும் நீ செய்யும் காரியங்களை உன்னால் நேர்த்தியாக செய்ய முடியாமல் போகும். என் துணை எப்போதும் உண்டு. என்னை மனதில் வைத்து நீ பொறுமையாக செயல்படு. உன் செயல்பாடுகளை அவ்வப்போது தனிமையில் அமர்ந்து சரியாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார். நிதானமும் பொறுமையும் உனக்கு நிச்சயம் நன்மையே செய்யும். அவற்றை துணையாக கொண்டு பல அற்புதமான விஷயங்களை நீ நல்ல விதத்தில் செய்து முடிப்பாய். உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் கலைந்து விட்டேன். உன் வாழ்வினில் மெல்ல மெல்ல புது ஒளியை பரவச் செய்கின்றேன். நீ எத்தனை அன்பாக என் மீது பக்தி கொண்டு என்னை வணங்குகிறாய். என்னை எந்த அளவுக்கு நீ நம்பி ஒவ்வொரு காரியமும் செய்கின்றாய். எல்லாம் நான் அறிவேன். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குகிறாயோ அவர்களுக்கும் நன்மைகளே நடக்கும். உன் நம்பிக்கை ஜெயிக்கும். அந்த நாளையும் நீ காண போகிறாய். இந்த நிமிடம் இருக்கும் மகிழ்ச்சி அடுத்த வினாடியே மாறிப்போகும் நிலையை பலர் அனுபவித்து இருக்கலாம். இந்த நொடியில் காணப்படும் துன்பம், வலி, வேதனைகள் முருகனின் அருளால் அடுத்த வினாடியே மாறி சுகம், நிம்மதி கிடைத்ததையும் பலர் அனுபவித்து இருக்கலாம். முருகன் காட்டிய வழி எதுவோ அதுவே நல்ல வாழ்வும் வளமும் நலமும் என்பது மனித வாழ்க்கையின் அடிப்படை. அந்த நிம்மதியான வாழ்வு கிடைக்க நாம் நமது முன்னோர்கள் கூறியபடி முருகனை வழிபட்டு எல்லா நலமும் அடைவோம். ஓம் முருகா போற்றி.